மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்முடைய அன்றாட வாழ்விலே ஒருவர் மற்றவரை மேற்கொள்வது, அதாவது பொருளாதார ரீதியிலோ அறிவிலோ படிப்பிலோ ஒரு சில போட்டிகளிலோ நான் அவரை விட வெஞ்சி நிற்கிறேன், அவரை நான் வீழ்த்தி விட்டேன் என்று சொல்வது, இது அன்றாடம் நடக்கின்ற ஒன்று. இதை குறித்துதான் புனித தாமஸ் அக்வைனாஸ் என்ற புனிதர் அழகாக இப்படி சொல்லுகிறார். The principal act of courage is to endure and withstand dangers rather than to attack them. நண்பர்களே, மன வலிமை, தைரியம் என்று எதை குறிப்பிடுகிறோம்? வழக்கமாக என்னால் அவரை வீழ்த்த முடியும், எதிர்த்து வருகின்ற அந்த எதிரியை நான் மேற்கொள்ள முடியும் என்று சொல்லி எதிரிகளை அல்லது ஆபத்துகளை நான் சென்று அவையை வீழ்த்துவதுதான் தைரியம் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் பாருங்கள், இந்த புனிதர் இப்படி சொல்லுகிறார், ஆபத்துகளை தாக்குவதை விட அவற்றை தாங்குவது, எதிர்கொள்வது மன வலிமையின் சிறப்பான செயல்பாடுகளாகும். பாருங்கள், இங்கே இரண்டு வார்த்தைகள், தாக்குவது, தாங்குவது, ஒரே ஒரு எழுத்துதான் மாற்றம். தாக்குவது நாம் அடுத்தவர்களை சென்று அவர்களை அடக்குவது, அவர்கள் மீது பாய்ந்து செல்வது. தாங்குவது என்பது எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்ப்புகள் வந்தாலும் உறுதியான உள்ளத்தோடு அசையாமல் அப்படியே நின்று அந்த சூழ்நிலையை எதிர்கொள்வது. இதிலே மன வலிமை என்பது அடுத்தவர்களை தாக்குவதில் அல்ல. மன வலிமை என்பது வாழ்க்கையிலே வருகின்ற எல்லாவற்றையும் தாங்குவது, ஆபத்துகளை பிரச்சனைகளை தாங்கி அதை எதிர்கொள்வது, அதுதான் மன வலிமை. ஒருவேளை நாம் இந்த மன வலிமை அல்லது தைரியம் என்பதை தவறாக புரிந்து கொண்டு கண்ணில் பட்ட எல்லாரையும் அடக்கி ஒடுக்கி அவர்களை நாம் ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டும், அப்போதுதான் நான் வீரன் என்று நினைத்து கொள்ளுகின்ற ஒரு பாரம்பரியத்தை மனித சமுதாயத்திலே உருவாக்கி இருக்கிறோம் என்று நம்புகிறேன். இதோ இந்த புனிதர் கூறுவது அதை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு நேரம். ஆபத்துகளை சென்று வலிய தாக்குவது வீரம் அல்ல, வருகின்ற ஆபத்துகளை நின்று தாங்கி எதிர்கொள்வது, இதுதான் மன வலிமையினுடைய செயலாகும், இதுதான் சிறப்பானது. எனவே மன வலிமையினுடைய இந்த புதிய அர்த்தத்தோடு வாழ உங்கள் எல்லாரையும் அன்போடு வாழ்த்துகிறேன்.